Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அரசி கழுத்தில் இருக்கிற தாலியை எடுத்து காமிக்கும் போது குமாருமே பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாரு. ஏன்னா அவர் அந்த தாலியை வந்து அவங்க கழுத்தில் கட்டலை அப்படின்ட்டு, எப்படி இது உன் கழுத்துக்கு வந்துச்சு அப்படின்னு நம்ம அரசி கிட்ட கேட்குறாரு. அரசி இருந்துட்டு நீங்கள் தான் கட்டுனீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உன் கழுத்தில் தாலி கட்டவே இல்லை, பொய் சொல்கிற நீ என்னை எல்லாரும் முன்னாடியும் மாட்டி விட பார்க்குற அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எதுக்கு மாட்டி விட போகிறேன், நீங்கள் தான் இந்த தாலியை மறிச்சு வைன்னு சொன்னீங்க, இப்போ இங்கே வந்து என்னென்னமோ கதை சொல்கிறீங்க, அதுக்காக தான் நான் வேறு வழி இல்லாமல் எடுத்து காமிச்சிட்டேன், இதுதான் உண்மை, நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு குமாருக்கு அதிர்ச்சியாக இருக்குது. இல்லை இல்லை இவ பொய் சொல்கிறா அப்படின்னு. எதடா பொய்ன்னு சொல்கிற, ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு இங்கே ரெண்டு பேரும் ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு ஆளாளு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து அரசி சொல்கிறாங்க, இவங்க இவ்வளோ நேரம் சொன்னது எல்லாமே பொய், நானாலாம் இவர் பின்னாடி போகலை, இவர் எனக்கு ஃபோன் பண்ணார், நான் செத்துருவேன், அதுவும் விஷம் குடித்து செத்துருவேன் நீ வரலனா அப்படின்னு மிரட்டினாரு, நம்மளால ஒரு உயிர் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இங்கேருந்து போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, எங்ககிட்ட இல்லைன்னு இதெல்லாம் சொல்லியிருக்கணும் அப்படின்னு. ஏன்னா சுகன்யாவுக்குமே தெரியும் எதுக்காக அவங்க போனாங்க அப்படிங்கிறதெல்லாம். பட் அதெல்லாம் இங்கே சபையில் சொல்ல முடியாதுங்கிறதுனால தான் அரசி புதுசாக ஒரு பிளான் பண்ணிட்டாங்க. குமார் எவ்வளவோ பொய் சொல்கிறாரு, அதில் இதுவும் ஒரு பொய்யா இருக்கட்டுமே அப்படின்னு தான் அரசி சொல்கிறாங்க. அடி பாவி அப்படின்னு சுகன்யா அதிர்ச்சி ஆகுறாங்க. இவர் கூப்பிட்டதுனால தான் நான் போனேன், அங்கே போனால் அவங்க 4-5 பேர் அடியாட்களோடு இருந்தாங்க, என்னை கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்னமோ கூட வந்தா அப்படின்னு அவளே வந்தான்னு சொல்கிற, அவ என்னமோ கடத்திட்டாங்கன்னு சொல்கிறா, எதை நாங்கள் நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க. அப்போ தான் அரசி இருந்துட்டு நான் சொல்கிறது தான் உண்மை, ஏன்னா நான் வந்து எங்கள் அப்பா அம்மா பார்க்குற மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயாராகிட்டேன், இவரை காதலிச்ச விஷயமும் அதனால் வந்த பிரச்சனை அது எல்லாத்தையும் குற்ற உணர்ச்சியோடு நான் இருந்தேன், அதை மனசில் போட்டு குழப்பிக்கிட்டே இருந்தேன், அது எல்லாத்தையுமே எனக்கு பார்த்த மாப்பிள்ளை இவர்கிட்ட நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டேன், உண்மையா இல்லையான்னு வேணா அவர்கிட்ட கேளுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு உமையா கிட்ட சொல்கிறாங்க அரசி. ஆமாம்மா அவ என்கிட்ட ஏற்கனவே இதெல்லாம் சொல்லிட்டா அப்படின்றாரு. அதான் நான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிறதுக்கு தயாராக தான் இருந்தேன், ஆனால் நான் செத்துருவேன்னு மிரட்டினதுனால தான் நம்மளால ஒரு உயிர் போயிடக்கூடாது சொல்லி புரிய வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சீக்கிரமாக வந்துடலான்னு கிளம்பி போனேன், அதோ சுகன்யா அத்தைக்கு கூட இது தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியாது அப்படின்றாங்க ஃபர்ஸ்ட்டு. சரி அந்த விஷயம் அதாவது சுகன்யா அத்தைக்கிட்ட நான் அப்புறம் வரேன், அது அப்புறமா பேசலாம், ஆனால் இப்போ இங்கே பேச வேண்டியது என்னன்னா, இவன் என்னை வந்து இவர் வந்து என்னை மிரட்டினாரு நான் செத்துருவேன்னு, அதனால தான் அவர் கூட நான் போக வேண்டியதாயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த கல்யாணத்துக்கும் நான் ஒத்துக்கிட்டேன், வேற யாரையாவது நீ கல்யாணம் பண்ணினா நான் விஷம் கொடுத்து செத்துருவேன், நான் அப்படியே ஓடி வந்துடலான்னு கூட பார்த்தேன், அதுக்கப்புறமா செத்து போயிட்டா கூட காலத்துக்கும் அது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக தானே இருக்கும், அதுக்காக தான் இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பொய் பொய் பொய், அரசி சொல்கிறது அத்தனையும் பொய், நான் சொல்கிற உண்மையை அப்படின்றாங்க. என்ன உண்மையை சொல்ல போறீங்க அப்படின்னு அரசி கேட்குறாங்க. அப்போ தான் குமார் இருந்துட்டு நம்ம உண்மையை சொல்லி எஸ்கேப் ஆயிடணுமே தவிர பொய் சொல்லி இவ கூட காலத்துக்கும் வாழ முடியாது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இவளை நான் மாஃபிங் பண்ணி ஃபோட்டோ எடுத்திருந்தேன், அந்த ஃபோட்டோவை சுகன்யா சித்திக்கு அனுப்பி அவகிட்ட காமிக்க சொன்னேன் அப்படின்னு அவர் வந்து எதுக்காக அரசியை கடத்தினாரோ அந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அவளை நான் தொடலை, அவள் கழுத்தில் நான் தாலியும் கட்டலை, இவளாக தான் எடுத்து கழுத்தில் கட்டிக்கிட்டு என்கிட்ட இப்போ எல்லாரும் முன்னாடியும் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போவே வந்து அரசி அந்த தாலியை அறுத்துடுறாங்க கையிலேயே. இந்த தாலியை எதுக்கு அறுத்த அப்படின்னு எல்லாரும் ஃபஸ்ட்டு கேட்கும்போது இது நானாக கட்டிக்கிட்ட தாலி, அதனால தான் நானே அறுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எதுக்கு இந்த ட்ராமா பண்ணினேன் அப்படின்னு எல்லாரும் கேட்கும்போது அப்போ அரசி சொல்கிறாங்க, இதோ இவர் வாயிலேயே உண்மையை வர வைக்கிறதுக்காக தான் நான் பொய் சொன்னேன், இதுதான் நடந்தது. சுகன்யா அத்தைக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட கொடுக்க சொல்லி என்கிட்ட அந்த ஃபோட்டோவெல்லாம் காமிச்சு பிரச்சனை பண்ணாங்க. நான் வந்து அவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், வேற யாரையாவது கல்யாணம் பண்ணுனா மண்டபத்து முன்னாடியே அந்த ஃபோட்டோவை போஸ்டர் அடித்து ஒட்டுவேன்னு, நான் இந்த மாதிரிலாம் உங்கள் கூட இல்லையே அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாம் நீ அப்படியெல்லாம் இல்லை தான், ஆனால் என்னால் ரெடி பண்ண முடிஞ்சதில்ல, அது உனக்கு எனக்கு மட்டும்தானே தெரியும், எல்லாருக்கும் என்ன தெரிய போகுதா அப்படின்னு ஃபஸ்ட்டு கேட்டார். அந்த பயத்திலேயே நான் இருந்தேன், அதனால தான் என் முகம் 2-3 நாளாக வாட்டமாக இருந்ததுக்கான காரணம். அண்ணனுங்க கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு போனேன், ஆனால் அப்போ சொல்ல முடியாமல் போயிடுச்சு. அப்பா அம்மா கிட்ட சொல்லலான்னு போனால் அவங்க நம்மளை நம்ப மாட்டாங்களோ அப்படின்னு பயமாக இருந்துச்சு. அதையே சாக்க வச்சுக்கிட்டு இவர் என்னை தனியாக வந்து நேரில் மன்னிப்பு கேளுன்னு சொன்னார். மன்னிப்பு கேட்டால் விட்டுடுவீங்க அப்படின்னு விட்டுடுவீங்களான்னு கேட்டதுக்கு நான் விட்டுடுவேன்னு சொன்னார். நேரில் போனால் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சு என்னை கடத்தி ஒரு கோடவுனில் போய் கட்டி வச்சு வாயில் துணியெல்லாம் போட்டு கட்டி வச்சுட்டு இருந்தாங்க. என்னால் எதுவுமே பேச முடியல. அதுக்கப்புறம் கட்டை கழட்டி விடும்போது தான் நான் கத்த ஆரம்பித்தேன். அப்போ என்னை அடித்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, என்னை கல்யாணமும் பண்ண மாட்டேன், என் மேலே ஒரு விரல் கூட படாது, ஆனால் உன்னை கூட்டிகிட்டு போய் உங்கள் வீட்டு முன்னாடி நிறுத்தி அதுவும் எல்லாரும் இருக்கும்போது சபையில் நீ நைட்டு ஃபுல்லாக என் கூட இருந்தேன்னு சொல்லுவேன், அவங்க கண்டிப்பாக உன்னை வந்து எல்லாரும் தப்பாக தான் நினைப்பாங்க, அது ஒன்று போதும் உன் குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்கு அப்படின்னும் என் அப்பா அம்மா செத்தே போயிடுவாங்கன்னு நான் சொன்னதுக்கு அதுதான் எனக்கு வேணும்னு சொன்னாங்க. அதுக்கு பழி வாங்குறதுக்கு தான் இந்த தாலியை நானே கழுத்தில் கட்டிக்கிட்டு நான் இந்த மாதிரி ஒரு நாடகம் ஆடினேன், அவர் வாயிலேயே எல்லா உண்மையும் வந்துருச்சுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு மீனா இருந்துட்டு அழுகுறாங்க. அதே நேரத்தில் மீனா இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. அம்பசமுத்திரத்துக்கு அரசியை தேடி இவன் வந்தான் அப்படின்னும் அப்போ வந்து இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னும் சொல்லிடுறாங்க. அதே நேரத்தில் சதீஷ் வந்தப்போ சதீஷ் கிட்ட எல்லா உண்மையும் அரசி சொல்லிடுறேன் அப்படின்னு சொன்னா. அதுக்கப்புறம் தான் அரசி மாப்பிள்ளை கிட்ட சகஜமாக பேசவே ஆரம்பிச்சா அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து யோசிச்சு பார்க்கும்போது அரசி சொல்கிறது தான் உண்மை, குமார் சொல்கிறது பொய் அப்படின்னு தெரிய வருது. அது மட்டும் இல்லை, நான் ஏன் உன்னை கல்யாணம் பண்ண போகிறேன், போயும் போயும் இந்த பிச்சைக்கார குடும்பத்தில் பொண்ணு எடுத்தேன்னா எங்கள் அப்பாவும் எங்கள் பெரியப்பாவும் தூக்கு மாட்டிட்டு தான் சாகணும், அதனால எங்கள் அப்பா பார்த்த கோடீஸ்வர பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், உன் மேலே என் விரல் கூட படாதுன்னு என்கிட்ட சொன்னார். இந்த தாலியை அவர் தான் கையில் வச்சுக்கிட்டு இருந்தார், என் கழுத்தில் கட்டுறதுக்காக வாங்கி வச்சிருப்பார் போல இருக்கு, என்ன நினச்சாரோ தெரியல. அதுக்கப்புறம் என் கழுத்தில் அதை கட்டலை. காரில் வரும்போது அவர் பேக்கெட்லேருந்து விழுந்ததை நான் எடுத்து கட்டிக்கிட்டேன், நான் சொல்கிறத தயவு செஞ்சு எல்லாரும் நம்புங்கன்னு, இதுக்கப்புறமா உன்னை நம்பலனா எப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க.
நம்ம ராஜியும் மீனாவும் வந்து அரசி பக்கத்தில் நின்றுட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் சதீஷும் அரசியை நான் எப்போவுமே தப்பாக நினைக்கல, அவன் கடத்திட்டு தான் போயிருப்பான் அப்படின்னு நான் ஃபஸ்ட்டே யோசித்தேன். இப்போது அரசி சொன்னதுக்கப்புறம் எனக்கு முழு நம்பிக்கை வந்துருச்சு. அரசி மேலே எந்த தப்புமே இல்லை, கல்யாணத்துக்கு தயாரான பொண்ணு, அதுவும் காதலிச்சாலும் பரவாயில்லை, அப்பா அம்மா சொல்கிற மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்பா அம்மாவுக்காக நம்மளோட சந்தோஷத்தை இழக்கலாம் பரவாயில்லை அப்படின்னு யோசிக்கிற ஒரு பொண்ணை பிளாக்மெயில் பண்ணிட்டு கடத்தி கூட்டிட்டு போய் இந்த மாதிரி அசிங்கப்படுத்தணும்னு நினைச்ச இவனையெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சதீஷ் சொல்றாரு. அது அவங்க வேலை, நமக்கு என்ன போனது, நம்ம இங்கிருந்து முதல்ல கிளம்பணும், நீ அவளுக்கு சப்போர்ட் பண்றதை பார்த்தா அவளையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவ போல இருக்கே அப்படின்னு உமையா கேட்குறாங்க. சதீஷ் இருந்துட்டு ஆமா நான் அவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், இந்த ஜென்மத்துல அரசி தான் என் ஒய்ஃபுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இல்லை இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நீங்க என் தம்பி பொண்ணை தான் நீங்க கல்யாணம் பண்ணணும்னு என்கிட்ட அவளை பத்தி பெருமையா பேசுனீங்கல்ல, அப்ப யோசிச்சிருந்திருக்கணும், என்ன வேணாலும் நடக்கும், ஒருவேளை கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஏதாவது நடந்திருந்தா அவளை விட்டுற முடியுமா, பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அனுசரிச்சு வாழ்ந்திருக்க மாட்டேனா அப்படின்னு நினைச்சுக்கிறேன், நான் அவளை நிஜமாவே ஒய்ஃபா நினைச்சுதான் இவ்வளவு நாள் இருந்தேன், பேசினேன், பழகுனேன் அப்படின்லாம் சொல்றாரு. இதை கேட்டு அரசிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி தான் பாண்டியனும் கோமதியும் நான் உன்னை தப்பா நினைச்சிட்டேன், நீ ஓடி போயிட்டேன்னு நினைக்கல, ஆனா அவன் ஏதோ மிரட்டி கூப்பிட்டு போனாலும் கூட அவன் கையால தாலியை வாங்கிட்டு வந்திருக்கே அப்படின்னு நான் யோசிச்சேன், அவன் சொன்னா நீ அவன் கூட ஓடி வந்துட்ட, அவன் தான் வேணும்னு சொல்லி அடம் பிடிச்ச, அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்ட அப்படின்லாம் அவன் சொன்னானே, அதெல்லாம் நாங்கள் நம்பணும்னு நினைச்சியாடா, நாங்கள் நம்பலை அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் அரசிக்கிட்ட ரொம்ப பாசமாக பேசுகிறாங்க. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் இதுக்கு இடையில சுகன்யா தானே தூது வேலை பார்த்துருக்கா அப்படின்னு நம்ம பழனி சொல்கிறாரு. ஆமாம்ல அப்படின்ட்டு நான் அப்போவே சொன்னேன், யாருமே நம்பலை, ஆனால் நான் எனக்கு தோணுச்சு இவங்க கிட்ட தான் ஏதோ வேலை இருக்குன்னு, அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் நடந்துக்கிட்டு திரியும் போதே இவங்க ஏதோ வேலை பார்க்குறாங்கன்னு தோணுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அதுக்கப்புறம் பழனி சுகன்யாவை கூப்பிட்டு பேசுகிறாங்க. அரசிக்கிட்ட பேசணும் அப்படின்னு குமார் உனக்கு ஃபோன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா நீ என்ன பண்ணியிருந்திருக்கணும், அவகிட்ட நீ பேசக்கூடாதுடா, அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க, ஒரு பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை கெடுக்கக்கூடாது, அவள் நல்லா இருக்கட்டும், உனக்கு வீட்டில் பார்த்த பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ, நீ சந்தோஷமா இரு, அவளையும் சந்தோஷமா இருக்க விடுன்னு சொல்லியிருக்கணும். அப்படி உன்னால் பேச முடியலையா, உன் அக்கா பையங்கிற பாசம் உனக்கு இருந்துச்சுனாலும் கூட ஒன்று அன்னிக்கிட்ட போய் சொல்லியிருந்திருக்கணும், அன்னிக்கிட்ட சொல்ல பயமா இருந்துச்சா அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருந்திருக்கணும் அப்படின்னு. அவங்க ரெண்டு பேருமே கூட்டு கலவாணிங்க தானே அப்படின்னு உள்ளுக்குள்ள சுகன்யா சொல்லிக்கிறாங்க. அப்போ பழனி சொல்றாங்க, அப்படி யார்கிட்டயுமே சொல்ல முடியாட்டினாலும் என்னதான் நீ எப்பவுமே மனுஷனாவே மதிச்சது இல்லையே, என்கிட்ட சொல்லலைன்னு நான் கேட்க மாட்டேன், ஆனா இந்த வீட்டில் எங்க அக்காவும் எங்க மாமாவும் உங்ககிட்ட நல்லா தானே பழகுறாங்க, அவங்க கிட்டயாவது சொல்லியிருந்திருக்கணும். மாதிரி குமார் ஃபோன் பண்ணி அரசிக்கிட்ட ஃபோன் கொடுக்க சொல்லி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான், அரசியை பத்திரமா பார்த்துக்கணும், இந்த விஷயத்தில் நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னு அவங்கக்கிட்டயாவது சொல்லியிருந்திருக்கணும். எதுவுமே பண்ணாமல் அவன் ஃபோட்டோ அனுப்புனானாமா, இவ எடுத்துகிட்டு வந்து அரசிக்கிட்ட காமிச்சாலாமா, அதை இவளும் நம்பிட்டு அவளை மிரட்டியிருக்கா, அதனால அவ பயந்து போய் அந்த புள்ள அவனை தேடி போயிருக்கு. ஒரு வேளை புத்தி மாறி போய் வேற ஏதாவது தப்பு நடந்திருந்தா இதுக்கெல்லாம் யார் பொறுப்பாக்குறது? போயும் போய் அவன் கூட அரசி காலம் முழுக்க வாழ முடியுமா? முதல்ல அவன் கூட எந்த பொண்ணாவது வாழ முடியுமா அப்படின்னு பழனி சொல்றாங்க.
சபாஷ் சித்தப்பா, என்னை பற்றி நீங்கள் நல்ல சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க அப்படின்னு. நீ நல்லவனாக இருந்தால் உனக்கு ஏன்டா நான் சர்டிஃபிகேட் கொடுக்கணும், எல்லாருமே தெரிஞ்சுப்பாங்க, உன்னை பற்றி நான் எதுவும் சொல்ல வேண்டிய இருந்திருக்காது, நீ ரொம்ப மோசமானவன்டா, அதுவும் எங்கள் அண்ணன் ரெண்டாவது அண்ணனை மாதிரியே ஒரு கேரக்டர்டா நீ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா என் பக்கம் திரும்புது அப்படின்றாரு அவரு. அப்போ முத்துவேல் வந்து குமார் பக்கத்தில் நிற்கிறாரு. எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணியிருப்ப, உனக்கு நான் பொண்ணு பார்த்துட்டு இருக்கேன்னு தெரியும், அவங்க கிட்ட நான் வாக்கு கொடுத்துருக்கேன்னு தெரியும், உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கலான்னு தானே நான் போராடிக்கிட்டு இருக்கேன், ஆனால் நீ இவ்வளோ கேவலமான ஒரு விஷயத்த பண்ணதும் இல்லாமல் பாவம் பொம்பளை புள்ள மேலே பழிய போடுறியா அப்படின்னு. போதும் நிறுத்துங்க பெரியப்பா, உங்கள் தங்கச்சி குடும்பம் எப்படி பார்த்தாலும் உங்கள் பொண்ணு வாழ்கிற குடும்பம்னு தானே எப்போ பார்த்தாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த சொத்துல எங்களுக்கும் பங்கு இருக்குது, எங்களுக்கும் அதிகாரம் இருக்குல்ல, எங்கள் அப்பா பேச வேண்டியது எல்லாத்தையுமே நீங்களே பேசுறீங்க, எங்கள் அப்பா என்ன திட்டினா எங்கள் அப்பா என்ன கேட்டால் அது வேற, நீங்கள் எதுக்கு என்ன கேட்குறீங்க, உங்கள் பொண்ணையே உங்களால் கண்ட்ரோலாக வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியல, என்ன கேள்வி கேட்க வந்துட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பயங்கரமாக கோவம் வந்துடுது. நம்ம சரவணன் வந்து அவர் அடிச்சிடுறாரு குமாரை. எங்கள் குடும்ப பிரச்சனை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு முத்துவேல் சொல்லிடுறாரு. இதுக்கு மேலே இங்கே இருந்தால் நமக்கு தான் அசிங்கம்னு சொல்லி அவர் பாட்டு கிளம்பி உள்ளே போயிடுறாரு. ஆனால் நம்ம பழனி பார்த்தீங்கன்னா சுகன்யாவை சும்மா விடுறதில்ல. ஃபர்ஸ்ட்டு சபையிலே எல்லாருக்கும் முன்னாடியும் ரெண்டு அடி அடிச்சிடுறாரு. அதுக்கும் மேலே இனிமேலும் இந்த வீட்டில் உனக்கு இடம் கிடையாது, இந்த வீட்டு பிள்ளையோட வாழ்க்கையவே நீ நாசம் பண்ண பார்த்தல, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா ச்சீ அப்படின்னு சொல்லிட்டு என்ன மிரட்டுற, எங்கிட்ட உன் வேலையை காமிக்கிறேன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, என்ன இருந்தாலும் நம்ம கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டோம், போக போக சரியாயிரும்னு நான் உன்னை எல்லா விதத்துலையும் அனுசரித்து போயிட்டு இருந்தேன் அப்படின்னு. இந்த வீட்டில் அதுவும் எத்தனை பேர் இருக்காங்க, என்னை சித்தப்பான்னு கூப்பிடுற பிள்ளைங்க கூட என்னை சேர்த்து வச்சு பேசினேன், உன் புத்தி தானே எல்லாருக்கும் வரும்னு நீ நினச்சிக்கிட்டு இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவை அசிங்கப்படுத்திடுறாங்க. இதை கேட்டு நம்ம பாண்டியனும் கோமதியும் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ச்சே, இந்த பொம்பளை இவ்வளோ பேசியிருக்காளா அப்படின்னு. சுகன்யா மேலே இருக்கிற ஒட்டுமொத்த மரியாதையும் அப்படியே அது அழிச்சு விட்டுட்ட மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு பழனி பேசிட்டாரு. சுகன்யாவுக்கு அசிங்கமாயிடுது. அழுதுகிட்டே வந்து அந்த பக்கம், அதாவது அவங்க அக்கா வீட்டுக்கு போயிடுறாங்க, முத்துவேல் வீட்டுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரசி, நான் எந்த தப்பும் பண்ணலப்பா, என்னை மன்னிச்சிடுவீங்க தானே அப்படின்றாங்க. தப்பே பண்ணாதவளை எதுக்குப்பா மன்னிக்கணும், இந்த கல்யாணம் நடக்காட்டினா கூட பரவாயில்ல, என் பொண்ணு உண்மையா இருக்கா, அப்பா அம்மாவுக்கு கொடுத்த வாக்கை காப்பாத்திட்டாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு, எனக்கு அதுவே போதும், நீ பத்திரமா வந்திருக்கே அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுக்கு மேல உனக்கு ஏதாவது பிரச்சனைனா ஃபர்ஸ்ட் அம்மா அப்பா கிட்ட சொல்லு, இல்லாட்டினா உங்க அண்ணனுங்க 3 பேர் இருக்காங்க மலை மாதிரி, அவங்க கிட்ட சொல்லு, ஆனா இந்த மாதிரி எதுலையும் மாட்டிக்காதம்மா அப்படின்னு சொல்றாங்க. சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலேயும் வந்து இந்த கல்யாணம் நடக்கும்னு நாங்கள் ஆசைப்பட மாட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்கக்கா, இதுக்கு ஏதாவது நீங்கள் நஷ்ட ஈடு கேட்டாலும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம் அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. குமார் நினச்சது எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி அப்படியே வெறிச்சோடி போறாரு. அப்போ நம்ம பாண்டியன் இருந்துட்டு, சதீஷ்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாரு. எங்களை மன்னிச்சிடுங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி, மாமா எதுக்கு மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு, இப்போவும் நான் அரசியை தான் கல்யாணம் பண்ணணுங்கிறதுல ஸ்ட்ராங்காக தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த முகூர்த்தம் தவறுனா என்ன, அடுத்த முகூர்த்தத்தில் இந்த கல்யாணத்தை நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு தான் உமையா சொல்கிறாங்க. இருந்தாலும் நீ ஏதோ கோவத்தில் பேசுகிறமா, நீ யோசிச்சேன்னா கண்டிப்பாக நீ ஒத்துக்குவ, நீ யோசிச்சு முடிவெடு. நானும் வந்து இப்போவே இந்த கல்யாணம் நடக்கணும்னு சொல்லலை. அரசி ரொம்ப மனசளவில் பாதிக்கப்பட்டிருப்பா, ரொம்ப பயந்து போயிருப்பா, அது எல்லாமே சரியாகட்டும், அவளும் நார்மல் ஆகட்டும், அதுக்கப்புறமா இதை பற்றி நம்ம பேசிக்கலாம், இப்போ நாங்கள் கிளம்புறோம் மாமா அப்படின்னு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. அரசி நம்ம பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க, ஏன்பா என்ன இருந்தாலும் நீங்கள் நம்பினாலும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் என்னை நம்ப மாட்டாங்க தானே, குமார் சொன்னதையும் பாதி பேர் நம்புவாங்கல்ல, ஏன் குமார் சொன்னதை தானே அவங்க வீட்டில் இருக்கிறவங்க நம்புவாங்க, நீங்கள் எப்படி நான் சொல்கிறது தான் உண்மையாக இருக்கும்னு நம்புறீங்களோ அந்த மாதிரி, அதனால் நான் குமார் கூட ஒரு நைட்டு ஃபுல்லாக இருந்தேங்கிறது தானே இந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு இப்போது அதிகப்படியான ஒரு பேச்சாக இருக்கும், அதனால் நான் அந்த வீட்டிலே போய் வாழ்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விளையாடுறியா, உன் வாழ்க்கை நாசமாக போயிடும், அப்புறம் எதுக்கு நீயே கட்டிக்கிட்ட தாலியை கழட்டி போட்ட, அந்த தாலி உண்மைதான்னு சொல்லி போய் வாழ்ந்துருக்கலாமே, அது வேண்டவே வேண்டாம், அப்படிப்பட்டவன் உனக்கு புருஷனா வேண்டாம், அதுக்கு நீ என் பிள்ளையா என் வீட்லயே இருந்துரு அப்படின்னு சொல்றாங்க. வேண்டாம்ப்பா, நான் ஒன்றும் இன்னும் சின்ன பிள்ளை கிடையாது, எனக்குமே நல்லது கெட்டது எல்லாமே தெரியும், என்னமோ அவன் கூட புத்தி கெட்டு போய் பேசி பழகிட்டேன், அதுக்கு தண்டனையா நான் நினச்சிக்கிறேன், அவங்க எப்படியாவது இந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதுல சுகன்யா அத்தை வேற பயங்கரமா என்கிட்ட கேம் ஆடிட்டாங்க, அவங்க நம்ம நல்லதுக்கு தான் சொல்லுவாங்கன்னு நம்பிட்டதுனால தான் அவங்க என்னை வச்சு நிறைய வந்து இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் உருவாக்கிட்டாங்க. ஆனால் நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், அந்த வீட்டில் நான் இருந்தேன்னா மட்டும்தான் அம்மாவை அவங்க ஏற்றுப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மனசில் அம்மாவோட ஞாபகத்தை புகுத்தி விடுவேன், நான் எந்த விதத்துலேயும் அந்த வீட்டுக்கு நல்ல மருமக இல்லை அப்படின்னு அவங்க நினைக்காத அளவுக்கு நடந்துக்குவேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நீ அந்த மாதிரிலாம் நடந்துக்குவேன்னு எனக்கு தெரியும், அந்த குடும்பத்துக்கு நீ மருமகளாக போகிறதுக்கும் எனக்கு சந்தோஷம்தான், எப்படி பார்த்தாலும் அது உன் அதாவது அம்மாச்சி வீடு, இருந்தாலும் குமார் மாதிரி ஒரு மாப்பிள்ளை வேண்டவே வேண்டாம் அப்படின்றாங்க. அரசி இந்த மாதிரி ஒரு முடிவு வந்து தப்பு அப்படின்னு பழனி முதற்கொண்டு ராஜி மீனான்னு எல்லாருமே சொல்கிறாங்க. மூணு அண்ணனுங்களும் வந்துட்டு நீ காலம் முழுக்க நம்ம வீட்டிலே இருடா, உனக்காக நாங்கள்லாம் இருக்கோம், நீ எதுக்கு அங்கே போகணும் அப்படின்றாங்க. இல்லை என்ன இருந்தாலும் ஒருத்தன் கூட நைட்டு ஃபுல்லாக இருந்துட்டு வந்திருக்கா, அதுவும் கல்யாணத்துக்கு முன்ன நாள், அது யாரோ ஒருத்தனாக இருந்தால் பரவாயில்ல, ஃபஸ்ட்டு முறை பையன், ரெண்டாவது அவன் கூட நான் பழகியிருக்கேன், அப்படி கூட இருக்கலாம் அப்படின்னு தானே நினைப்பாங்க. நீங்கள் எனக்கு ஒரு மாப்பிள்ளையே பார்த்தீங்கன்னா கூட அந்த மாப்பிள்ளை என்ன அசிங்கப்படுத்துவான் தானே, இப்படி ஒரு பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்குறீங்களே உங்களுக்கு அசிங்கமே இல்லையான்னு கேட்பாங்க. தேவையில்லாமல் எதுக்குப்பா, என் வாழ்க்கை அவ்வளவுதான் முடிஞ்சிச்சுன்னு நினச்சிக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் எங்கிட்ட, அதாவது நான் ஒரு வேளை அந்த தாலி உண்மைன்னு சொல்லி போயிருந்தேன்னா நீங்கள் என்னை வெறுத்திருப்பீங்க, ஆனால் இப்போ நான் உண்மையை சொன்னதுனால தான் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் அந்த வீட்டில் இருந்தாலும் எனக்கான சப்போர்ட் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். அம்மாவும் அந்த குடும்பத்து கூட சேரணும்னு எவ்வளோ ஆசையாக இருந்தாங்க, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்றதுக்கு நான் ஒரு பாலமாக வேணா இருந்துட்டு போகிறேனே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்காக உன் வாழ்க்கையை நீ அர்ப்பணிக்கிறது தேவையே இல்லை, வேண்டாண்டா அப்படின்னு நம்ம பழனி சொல்கிறாரு. இல்லை மாமா, நான் கரெக்டான முடிவு தான் எடுத்திருக்கேன்னு தோணுதுன்னு, அதான் சதீஷ் சொல்லியிருக்காருல்ல, அவரே உன்னை கல்யாணம் பண்ணிக்குவாரு அப்படின்றாங்க.
அவர் மட்டும் போதுமா? அந்த வீட்டில் நான் போய் வாழணும்னா அத்தையும் மாமாவும் யோசிக்கணும்ல, அவங்க இப்போவே நிறைய பேசிட்டாங்க, எனக்கு நல்லாவே தெரிஞ்சது. இப்படிப்பட்ட ஒரு ஃபேமிலியில என்னால் வாழ முடியாது, மாப்பிள்ளை மட்டும் நல்லா இருந்தால் போதுமா அப்படின்றாங்க. ஆனால் இங்கே எதுவுமே சரியில்லையே, மாப்பிள்ளையே சரியில்லையே அப்படின்றாங்க. இது வந்து நானாக தேடிக்கிட்டது, அதனால இந்த எனக்கான தண்டனைன்னு நான் நினச்சிக்கிறேன், நான் இங்கே இந்த வீட்டில் தான் போய் வாழ போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோ அதுக்கு மேலே உன்னோட விருப்பம் அப்படின்னு பாண்டியனும் கோமதியும் சொல்லிடுறாங்க. ஏன்னா அவங்க யோசிக்கிறது எல்லாமே கரெக்டாக இருக்குது. அரசி வந்து இந்த விஷயத்தில் அவசரப்பட்டோ இல்லை ஆசையினாலேயோ ஒரு முடிவு எடுக்கலைங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியுது. அதே மாதிரி கோமதியுமே அப்படி தான் நினைக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பழனி இருந்துட்டு, மச்சான் இதுக்கு மேலேயும் அந்த பிள்ளை கஷ்டப்படுறது என்னால் பார்க்க முடியல, நான் இந்த வீட்டில் இருக்கிறத விட அரசிக்கு பாதுகாப்பாக அந்த வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிறேன், நான் அங்கே போகிறேன், உங்களுக்கு எந்த வேலையாக இருந்தாலும் பகலில் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பழனியும் அரசி கூடவே போகிறாரு. ஆனால் இவங்க எல்லாருமே இங்கேயே நிற்கிறாங்க. ராஜி மீனாலாம் எவ்வளவோ சொல்கிறாங்க அரசிக்கிட்ட, ஆனால் அரசி கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்போ அரசி அங்கே போகிறாங்க. போகும்போது வீட்டில் யார் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இருமா நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு நம்ம பழனி உள்ளே போகிறாரு. அந்த பிள்ளை வெளியே நிற்கிது. வெளியே வாடா அப்படின்னு குமாரை கூட்டிகிட்டு வராங்க. நான்லாம் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் வரமாட்டேன் அப்படின்னு பிடிச்சி இழுத்துட்டு வராரு பழனி. ரெண்டு பேரும் நிற்க வச்சு மா ஆரத்தி எடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது வந்து அவங்க காந்திமதி ஆரத்தி எடுக்கிறதுக்காக வராங்க. அம்மாச்சி எனக்கு ஆரத்தி எடுக்கிறதெல்லாம் வேண்டாம், என் கழுத்தில் இவரை தாலி கட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் குமார் வந்துட்டு சீ உன்னையா நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்றாங்க. கொஞ்சம் கேவலமாக பேசுகிறாங்க. உடனே பாட்டிக்கு கோவம் வந்து குமார் கணத்தில் பல்லாருன்னு ஒரு அறை கொடுக்குறாங்க. ஏண்டா ஒரு பிள்ளைய, அதுவும் விடிஞ்சா கல்யாணம் ஆக போகிற பிள்ளைய கடத்திட்டு போனதும் இல்லாமல் நைட்டு ஃபுல்லாக கட்டி வச்சு கொடுமைப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து எல்லாரும் முன்னாடியும் நைட் ஃபுல்லாக என் கூட தான் இருந்தான்னு சொல்ல முடியுது உன்னால். ஆனால் அந்த பொண்ணு கழுத்தில் தாலி கட்ட முடியாதா? அந்த பொண்ணு உன்னை ஏற்றுக்கிறேன்னு சொன்னதே பெரிய விஷயம். எப்படியோ என் மகளே திரும்ப என் வீட்டுக்கு வந்துட்டான்னு நான் சந்தோஷப்பட்டுக்குவேன், அவள் கழுத்தில் தாலியை கட்டுடா அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் வேணா இந்த வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் இருந்துட்டு போறா, ஆனால் நான் அவளை கல்யாணம் பண்ண மாட்டேன், நான் எனக்கு பிடிச்ச பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு குமார் ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாரு. ஆனால் நம்ம பாட்டி விடுறதே இல்லை, கட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போது எதிர்த்து எதிர்த்து பேசுகிறாரு. நீ யார் இதெல்லாம் சொல்கிறதுக்கு, என் அம்மாவோ என் அப்பாவோ சொன்னாவே நான் இதை கேட்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. உடனே முத்துவேலுக்கு கோவம் வந்துடுது. அவங்க சொல்கிறதுல என்னடா தப்பு, அந்த பிள்ளையோட வாழ்க்கையை கெடுத்ததும் இல்லாமல் கல்யாணத்தை நிறுத்தி விட்டுருக்க, திரும்பவும் ஒரு அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா இந்த பேச்சு தான் ஃபஸ்ட்டு வரும். நீ இதை எதிர்த்த வீட்டில் வேற இருக்க, நீ பண்ணியிருக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, அந்த பொண்ணை நீ தான் கல்யாணம் பண்ணணும், பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு தாலி எடுத்துகிட்டு வந்து முத்துவேல் கொடுக்குறாரு. நம்ம குமார் இருந்துட்டு அரசியை முறைச்சிக்கிட்டு பின்னாடி இருக்கிறவங்க எல்லாரையும் திரும்பி பார்த்துட்டு அரசி கழுத்தில் தாலி கட்டுறாங்க. அதுக்கப்புறமா ஆரத்தி எடுத்து உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. அதாவது கிளியை வளர்த்து பூனை கையில் கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் இன்னைக்கு தான் அதை நான் நேரில் பார்க்குறேன் அப்படின்னு நம்ம பழனி சொல்கிறாரு. இதை கேட்டு ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறாங்க. எல்லாம் சரியாயிரும், அவனும் எப்படி பார்த்தாலும் நம்ம பையன் தானே, அவனை கொஞ்சம் கொஞ்சமாக அரசி மாற்றி நல்ல வழியில் கொண்டு வந்துடுவான்னு எனக்கு தோணுது, அந்த கெட்டிக்காரித்தனம் அவளுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பழனிக்கும் ஒரு பக்கம் யோசிச்சா சந்தோஷமாக தான் இருக்குது, நம்ம பிள்ளை நம்ம வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்குது அப்படின்னு. இருந்தாலும் இந்த மாதிரி அவமானப்படுத்தி கஷ்டப்படுத்தி வர வேண்டாம், இந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்திருந்தா எந்த அளவுக்கு ஜாம் ஜாம்னு நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம பொண்ணு ஒரு பாலங்கணத்தில் தள்ளின மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? அரசி இந்த வீட்டுக்கு வந்துட்டாங்க, இதுக்கப்புறம் குமாரை எப்படியெல்லாம் ஆட்டி படைக்க போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.